Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செல்லம்மா சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, செல்லம்மாவை தனியாக வர சொல்லி மலரை கடத்தி வச்சிருக்காரு மாணிக்கம். மாணிக்கம் ஒரு காரில் வந்து வெயிட் பண்ணிட்டு செல்லம்மா இருக்கிற இடத்த பார்த்துட்டு என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, போலீஸோட வந்திருக்க மாட்டா, ஏன்னா செல்லம்மா போலீஸோட கூட்டிகிட்டு வந்தா இருந்தால் மலரை நான் எதாவது பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும், அதனால் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வர மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவரே மனசில் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இதுக்கப்புறம் செல்லம்மா இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் நெருங்கி போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. காரை நிறுத்திட்டு கரெக்டாக செல்லம்மாவும் பார்க்குறாங்க. செல்லம்மா ஓடி வந்து மலரை காருக்குள்ளே தேடுறாங்க. உடனே இவர் என்ன சொல்கிறாருன்னா, காருக்குள்ளேயே நான் வச்சுருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செல்லம்மா சேஃபாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உடனே இவங்க செல்லம்மாவை வந்து மலரை எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வராமல் இருந்தால் தான் நான் இதை பண்ணியிருப்பேன், நீ தான் வந்துட்டல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களும் வந்து சாக்கிங்க பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சரி ஓகே வந்துட்டுல காரில் ஏறு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செல்லம்மா கிட்ட மாணிக்கம் சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு இவங்க ஏறுவாங்களா ஏற மாட்டாங்களான்னு தெரில. மலர் பார்க்கறதுக்காகவாது ஏறி போவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்ம ட்விஸ்ட்டாக போக போகுது. சித்து வந்து காப்பாற்றுவாரா இல்லை ஏதாவது தப்பாக நடக்குமா அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.